Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து சரியும் இந்திய பங்குச்சந்தை. இன்றைக்கான market கூட வந்து ஒரு 300 பாயிண்ட் வரைக்கும் சரிவடைஞ்சிருக்கு. பட் ஆனால் க்ளோசிங் வந்து மைனஸ் வந்து ஒரு 120 புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு 25,840 முடிவடைஞ்சிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 26,000க்கு மேலே வந்து பையிங்கன்னு சொல்லியிருந்தோம். இல்லை அப்படின்னா அது கீழே இருந்துச்சு அப்படின்னா 800 இந்த ரேஞ்செலாம் வரும்னு சொன்னோம். இந்த 800 850லாம் உடச்சிட்டு இங்கே ஒரு ஃபேக் பிரேக் அவுட் மாதிரி கொடுத்துட்டு market வந்து சடனாக மேலே வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கீழே டேயில் வந்து 725 730 வரைக்கும் ஒரு லோ கொடுத்துட்டு திரும்ப அங்கேருந்து market சடனாக வந்து ஒரு பவுன்ஸ் பேக் வந்து 25,920 வரைக்கும் டே ஹை போயிட்டு 25,840 க்ளோஸ் வச்சுருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இதனுடைய செல்லிங் கண்டினியூட்டி, இந்த ஏற்ற இறக்கங்கள் நாளைக்கும் தொடருமா? அப்படி இன்னும் கீழே வந்துச்சு அப்படின்னா அடுத்த சப்போர்ட் லெவல் என்ன, ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, நாளைக்கான market இல் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 1 ஹவர் சார்ட்டு. இது பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ்லேருந்து ஏற்கனவே இந்த கேப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபில் ஆகிருக்கு. இங்கேருந்து திரும்ப market நல்லாவே திரும்ப மேலே போயிருக்கு. அதேமாதிரி இந்த கேப்பை டச் பண்ணிட்டு திரும்ப இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து தான் மேலே வந்திருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 25,800 ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 25,730 இன்றைக்கி டே லோ வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 25,680 இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாமே கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். அடுத்தது ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு 25,920 ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 26,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு 25,920 ஒன்று, அடுத்தது 26,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 26,080 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாமே மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். நாளைய market பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இன்றைய market பொறுத்த வரைக்கும் நல்ல வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன், ஒரு ஏற்ற இறக்கங்கள் வந்து இருந்தாலும் இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கும் தொடருமா? ஏன்னா இந்த இடத்துலேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே வந்திருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு இன்னும் நாளை புல்பேக் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கா? ஏன்னா நாளைய market பொறுத்த வரைக்குமே இந்த 25,850 இந்த ரேஞ்சுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா, இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் அடுத்தது வந்து 920 26,000 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 850 கீழே இருக்குது அப்படின்னா அடுத்தது 750 650 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது.
பொதுவாக market இந்த அளவுக்கு வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது ருபியினுடைய மதிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா வரலாறு காணாத வீழ்ச்சியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஎஸில் வந்து அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைப்பாங்களா என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வந்து தெரியும். நாளைக்கு நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதனால் market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு profit புக்கிங் வந்துட்டுருக்கு. இதனால் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் market வந்து இருக்குது. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு இருக்குமா அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏன்னா இந்த லெவல்ஸை உடச்சிருச்சு அப்படின்னா திரும்ப market வந்து நல்லாவே கீழே போகும். 25,850 கீழே இருந்துச்சு அப்படின்னா செல்லிங் ஆகவும், இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங் ஆகவும் கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.